ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்றைக்கி வந்து நார்த்தங்காய் ஊறுகாய் எண்ணெயே போடாமல் எப்படி செய்ய போகிறோம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். ஸோ நார்த்தங்காய் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது, உடல் சூட்டெல்லாம் தணிக்கக்கூடியது. நார்த்தங்காவை வந்து பழமாவோ காயாவோ எந்த வடிவத்தில் நம்ம சேர்த்துக்கிட்டாலும் அது வந்து வயிற்றுக்கு ரொம்ப நல்லது. நம்மளோட டைஜஷன் எல்லாம் அது இம்ப்ரூவ் பண்ணும். வயிற்று புழு இல்லாட்டி வயிற்றில் உள்ள புண்ணெல்லாம் நல்லா ஆற்றக்கூடிய தன்மையுடையது இந்த நார்த்தங்காய். தவிர யாருக்காவது இந்த வாமிட்டிங் ஃபீலிங் இருக்கும்போது இந்த நார்த்தங்காய் ஊறுகாயை லைட்டாக வாயில் கடிச்சிக்கிட்டாலும் அந்த வாமிட்டிங் ஃபீலிங் வந்து சுத்தமாக போயிடும். இது தவிர நம்ம ரத்தத்தையும் அது வந்து சுத்தப்படுத்தும். ஸோ நம்ம வந்து உடம்புக்கும் இது ரொம்ப நல்லது. நீண்ட நாள் நம்ம வாழ்கிறதுக்கு நார்த்தங்காயும் பெருசாக உதவுது. சரி வாங்க, இன்றைக்கி நம்ம வந்து நார்த்தங்காய் வச்சு எப்படி ஊறுகாய் பண்ணலான்னு பார்ப்போம். நார்த்தங்காய் ஊறுகாய் செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். இதுக்கு வந்து ஒரு 8 நார்த்தங்காய் எடுத்துக்கோங்க. மீடியம் சைஸ் நார்த்தங்காவாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் 3 டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு எடுத்துக்கோங்க. யூஸ்வலாக அயடன் இல்லாத கல்லுப்புவாக இருந்ததுன்னா உங்களுக்கு ஊறுகாய் ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும். அதனால நம்ம அந்த மாதிரி வரணுன்றதுக்காக நம்ம கல்லுப்புவை வந்து வறுத்துக்க போகிறோம். அப்படி வறுத்தோம் அப்படின்னா அதில் எல்லாம் அயடின் வந்து போயிடும், நமக்கு ஊறுகாய் ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும். அடுத்து 2 டீஸ்பூன் வெந்தயம், ஒரு பீஸ் கட்டி பெருங்காயம் எடுத்துக்கோங்க. இதையும் நம்ம வந்து வறுத்து பொடி பண்ண போகிறோம். அடுத்து ஒரு 50 காஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க. இதை நல்லா வெயிலில் காய வச்சுட்டு நம்ம திரிக்கணும், இதை வறுக்கக்கூடாது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா ஊறுகாய்க்கும் நிறைய எண்ணெய் தேவைப்படும். பட் நம்ம இப்போ பண்ண போகிற ஊறுகாய்க்கு எண்ணெய் வந்து தேவையே கிடையாது. ஒரு சின்ன கடாயில் நீங்கள் கல்லுப்பை போட்டு நீங்கள் வறுத்துக்கோங்க. இது இந்த மாதிரி வறுத்தாலும் அயடின் போயிடும். அப்படி இல்லைன்னா வெயிலில் நல்லா காய வச்சாலும் அயடின் போயிடும். ஸோ எப்படி வேணால் பண்ணிக்கலாம். கொஞ்சம் இப்போ பார்த்தீங்கன்னா உதிரியாகவும் வரும், ஒரு வாசமும் வரும். ஸோ அந்த டைம் நீங்கள் நிறுத்திக்கலாம். ஒரு குக்கரில் நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வச்சுருக்க நார்த்தங்காயெல்லாம் முழுசாக நீங்கள் போட்டு வேக வச்சிடலாம். அது மூழ்கிற வரைக்கும் தண்ணி இருந்தால் போதும், இந்த அளவு இருந்தால் போதும். ஸோ தண்ணி வந்து ஃபுல்லாக வந்து இருக்கணும்னு அவசியம் இல்லை, இந்த அளவு இருந்தால் போதும். இப்போ நீங்கள் வேக வச்சுக்கலாம். ஒரு விசில் வந்தோடனே நீங்கள் சிம்மில் ஒரு 5 மினிட்ஸ் வச்சுருங்க. ஒரு நல்ல வாசம் வரும் அந்த நார்த்தங்காயிலேருந்து. அப்போ நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம். வெந்தயத்தையும் பெருங்காயத்தையும் நம்ம நல்லா வறுத்து பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதே மாதிரி உப்பு வறுத்ததையும் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போது மிளகா வத்தலையும் நல்லா காய வச்சு நம்ம பொடிச்சு எடுத்து வச்சுருக்கோம். ஸோ நம்மளோட மிளகா வத்தல், அதுக்கப்புறம் உப்பு, பெருங்காயமும் வெந்தயமும் சேர்த்து திரிச்ச பொடி எல்லாமே ரெடியாக இருக்குது. நார்த்தங்காய் வந்து வெந்துருச்சு. இப்போ நம்ம எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நல்லா அப்படி சுருங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா. இப்போ நம்ம வந்து இதை அறுக்கணும்.
இன்னொரு ஒரு அகலமான பாத்திரத்துக்கு இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து நல்லா ஆறணும். இப்போ வெந்த நார்த்தங்காயை நம்ம வெட்ட போகிறோம். இதில் இருக்கிற கொட்டையும் சதையும் நம்ம எடுத்துருவோம், ஏன்னா அது வந்து கசக்கும். நம்ம தோல் மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறோம். இதை வெட்டி நம்ம இந்த தண்ணியில் தான் போட போகிறோம். இதுலேயே தான் நம்ம மிளகாத்தூள், உப்பு, பெருங்காயம் அதெல்லாம் வந்து சேர்த்து கலக்க போகிறோம். எண்ணெய் எதுவும் யூஸ் பண்ண போகிறதில்ல. அதனால் இந்த தண்ணியை வேக வச்சோன்னே இதை வந்து நீங்கள் கொட்டிடாதீங்க, இதை நீங்கள் வச்சுக்கோங்க. இதே மாதிரி நம்ம எல்லா நார்த்தங்காவையும் நம்ம வெட்டி இதில் போட்டுருவோம். நீங்கள் கேட்கலாம், இந்த சதையை ஏன் யூஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு. இந்த கொட்டையும் சதையும் சேர்ந்து இருக்கிறனால இந்த ஊறுகாய் ஊற ஊற அந்த கசப்பு தன்மை வந்து அந்த சதையிலையும் வந்துடும். ஸோ டேஸ்ட் மாறிடும். அது தவிர நம்ம நார்த்தங்காய்க்கு வந்து அது தோலில் தான் சத்து இருக்குது. அதனால் நம்ம அதை மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறோம். நம்ம அறுத்து வச்ச நார்த்தங்காயில் உப்பு ஆட் பண்ண போகிறோம். அடுத்து நம்ம திரிச்சு வச்சுருக்கோம் இல்லையா மிளகாத்தூள், அதையும் ஆட் பண்ணலாம். இதுக்கு ரெடிமேடாக இருக்கிற அந்த மிளகாத்தூளை விட நம்ம அப்போது வாங்கி மிக்சிலேயே நம்ம திரிச்சோன்னா தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கோர்ஸாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருந்ததுன்னா ஊறுகாய்க்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது வெந்தயமும் பெருங்காயத்தையும் வறுத்து வச்ச பொடியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா கலந்துக்கோங்க. இப்போ ஊறுகாயை வந்து நம்ம கிளாஸ் பாட்டிலில் தான் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணணும். இந்த கிளாஸ் பாட்டில் நல்லா கழுவி சுத்தமாக தண்ணி இல்லாமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்து நம்ம ஊறுகாயை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சே நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஒரு 2 நாளைக்கு ஒருக்க எடுத்து அதை வந்து கிண்டி விட்டுக்கோங்க. இல்லைன்னா மேலே வந்து சம்டைம்ஸ் அந்த ஒயிட்டாக வர மாதிரி வரும். கிண்டி விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா அது வராது. கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வந்து உப்பு போட்டாலும் உங்களுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். ஸோ நம்ம இதில் வந்து எண்ணெய்லாம் சேர்க்கலை, நார்த்தங்காய் வச்சு பண்ணுறோம். ஸோ நமக்கு வந்து உடம்புக்கும் இது வந்து ரொம்ப நல்லது. சுவையான நார்த்தங்காய் ஊறுகாய் தயாராகிடுச்சு. இதை நீங்கள் வந்து தயிர் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டீங்கன்னா வேறு எந்த சைட் டிஷ்ஷும் தேவையில்லை. ஆட்டோமேட்டிக்காக 2 வாய் எக்ஸ்ட்ராவாகவே இறங்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸாக போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.